வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
பார்க்கும் உத்தியோகம் என்ன, வெளியில் அவன் இருக்கும் நிலை என்ன? இருந்தும் தனக்கு வலி என்றவுடன் பதறிப்போய் தன்னை கவனித்துக் கொள்வது அவளுக்கு பிடித்திருந்தது. அத்தனை வலியிலும் மெல்லிய புன்னகை இதழோரம் கசிய தோசையை பிய்த்து வாயில் வைத்தாள். அவளுக்கு கொடுத்துவிட்டு தனக்கும் தோசை ஊற்றி எடுத்து வந்தவன் அவளுடனே அமர்ந்து சாப்பிட்டான். அவள் சாப்பிட்டு விட்டு படுப்பதற்காக எழுந்து செல்ல, ரொம்ப வலிச்சா சொல்லு, டாக்டர்கிட்ட போயிட்டு வரலாம். அவனது அக்கறை அவளுக்கு அடிக்கரும்பாய் இனித்தது. ம் தலையாட்டியவள் ஒரு மாதிரி இதமான மனநிலையோடே தூங்கி போனாள். அவனது அக்கறை அன்று மட்டுமல்ல, அடுத்த மூன்று நாட்களும் தொடர்ந்தது. அவளை சமைக்க விடாமல் கடையிலேயே வாங்கி வந்து விட்டான். இரண்டு முறை அவள் கேட்டாள் என்று தோசை சுட்டும் கொடுத்தான். ஹாட் பேக் வச்சா வலிக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமாம். வெளியே சென்று விட்டு வரும்போது கையில் ஒத்தடம் வைக்கும் பையோடு வந்தான். அத்தோடு நில்லாமல் அதில் சுடுநீரை நிரப்பி வந்து படுத்திருந்தவளிடம் நீட்டினான். எந்த பெண்களுமே மாதவிடாய் சமயங்களில் தங்களது தாயை விட தந்தையை அதிகம் தேடுவார்களாம் என்றோ எதிலோ அவள் படித்தது அவளுக்கு நினைவிற்கு வந்தது. முகம் சுளிக்காமல் அவளே கேட்காமல் அவன் அவளுக்கு செய்த பணிவிடைகள் அவளுக்கு தன் தந்தையை நினைவுபடுத்த முதல் முறையாக தனது கணவனை எண்ணி அவள் மனதிற்குள் பெருமை தோன்றியது. இவன் என் கணவன். மனம் மகிழ்ச்சியில் கூவ அவளது உதடுகளில் ஒரு இளம் புன்னகை நிரந்தரமாய் குடியேறியது. தொடரும். இதுதான் காதலா? அத்தியாயம் பதினேழு. நாட்கள் தெளிந்த நீரோடையாய் சென்று கொண்டிருந்தன. இருவருக்குமே மற்றவரின் மேல் ஒரு மெல்லிய உணர்வு தோன்ற ஆரம்பித்திருந்தது. அதற்காக அது காதல் என்று சொல்லிவிட முடியாது. இருவருமே மற்றவரின் அருகாமையை விரும்ப ஆரம்பித்திருந்தனர். ஆனால் இருவருக்குமே தாம்பத்தியம் என்னும் பாடத்திற்குள் அடியெடுத்து வைக்க வேண்டும் என்ற உணர்வு தோன்றியிருக்கவில்லை. ஒரே அறையில் ஒரே கட்டிலில்தான் படுத்திருந்தார்கள். சொல்லப்போனால் தன் மீது காலை போட்டுக்கொண்டு தன் மார்பின் மீது தலை வைத்து தூங்கும் மனைவியின் நெருக்கத்தை அவனே அறியாமல் அவன் விரும்ப ஆரம்பித்திருந்தான், எதிர்பார்க்க ஆரம்பித்திருந்தான். ஆனால் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று அவன் ஒருபோதும் நினைத்ததே இல்லை. சொல்லப்போனால் அந்த உணர்வு அவனுக்கு தோன்றவே இல்லை என்பதுதான் உண்மை. யாழ்வியை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. கணவனுக்கு பிடித்ததை சமைத்து கொடுத்து அவன் வயிறு வாடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதில் அவள் மிக மிக கவனமாக இருந்தாள். ஒரு நாள் இரவு இவள் பன்னீர் சப்பாத்தியும் மஷ்ரூம் கிரேவியும் தயார் செய்திருந்தாள். யூடியூபை பார்த்து பார்த்து செய்து முடித்தவள் ஆசையாக அவனுக்கு சென்று பரிமாற அதை சாப்பிட்டவன் ஒன்றும் சொல்லவில்லை. எப்படி இருக்குது? ஆர்வத்துடன் இவள் வினவ, ம் நல்லா இருக்குது என்றவன் மேலே எதுவும் சொல்லவில்லை. இவளும் சாப்பிட அமர்ந்தாள். சப்பாத்தியை பிட்டு வாயில் வைத்த பிறகுதான் தெரிந்தது உப்பு போதவில்லை, காரம் மிகவும் அதிகம் என்று. தண்ணீரை எடுத்து குடித்தவள், ஐயோ காரம், உப்பு வேற பத்தல, இது உங்களுக்கு நல்லா இருக்குதா? அவள் வினவ அவன் அப்பொழுதும் ஒன்றும் கூறாமல் இன்னொரு சப்பாத்தியை எடுத்து வைத்து சாப்பிட ஆரம்பித்தான்.
ஏசிபி சார், ரொம்பவும் காரம், இது வேண்டாம், நான் வேற ஏதாவது சமைச்சு தர்றேன். அவன் கையை பிடித்து அவள் தடுக்க, ஹே இதுக்கென்ன நல்லாத்தானே இருக்குது கூறியவன் அஷ்டகோணலாய் முகத்தை வைத்துக்கொண்டு தன்னையும் சப்பாத்தியையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்த மனையாளை கண்டு புன்னகைத்தான். உனக்கு ஒன்று தெரியுமா யாழ்வி, இதைவிட மோசமான சாப்பாட்டையெல்லாம் நான் சாப்பிட்டிருக்கிறேன். சொல்லப்போனால் ஒரு காலத்தில் ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம்தான். அதுவும் மூணு வேளையும் சாப்பாடு கிடைச்சிட்டா அந்த நாள் எங்களுக்கு தீபாவளி தான். சாப்பாடு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு ஒதுக்குற நிலையில நான் வளர்ந்து வரல. சாப்பாடு கிடைச்சா போதுங்கிற சூழ்நிலையைத்தான் இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்திருக்கு. இப்போ ஏதோ படிச்சு நல்ல நிலைமையில இருக்கிறேன். அதுக்காக நான் கடந்து வந்த பாதையை மறக்க விரும்பல. அவன் கூற அவளுக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான். அவள் மனம் தன்னவனுக்காய் பதறி துடித்தது. உண்மையா சொல்லணும்னா எனக்காக ஒருத்தர் பார்த்து பார்த்து சமைச்சு தர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நீ வந்த பிறகுதான் பார்த்து பார்த்து பரிமாறும்போது கிடைக்கிற சுகத்தையே நான் அனுபவிச்சிருக்கிறேன். சிறு புன்னகையுடன் கூறியவன் சாப்பிட்டு விட்டு எழுந்து சென்று விட்டான். அவளுக்குத்தான் இதயத்தை யாரோ கசக்கி பிழியும் உணர்வு. அவன் என்னவோ இயல்பாகத்தான் கூறினான். அவளுக்குத்தான் இதயத்தை யாரோ கசக்கி பிழியும் உணர்வு. அப்பொழுது முடிவெடுத்தவள்தான் அவனுக்கு விதவிதமாக சமைத்து கொடுத்து அவனது வயிறு வாடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று. இன்று வரை அதை செயல்படுத்தி கொண்டும் இருக்கிறாள். அவனுக்காக அவனுக்காக மட்டுமே மெனக்கெட்டு சமையலை கற்றுக்கொண்டாள். ஞாயிற்றுக்கிழமை என்றால் சொல்லவே வேண்டியதில்லை. விதவிதமான உணவு வகைகள் டைனிங் டேபிளை அலங்கரித்திருக்கும். காலை வேளையில் சமையலையும் செய்து கொண்டு வீட்டு வேலைகளையும் கவனித்து கொண்டு இதற்கிடையில் அவளும் அவசர அவசரமாய் கிளம்பி அலுவலகத்திற்கு ஓடுவதை கவனித்து கொண்டிருந்தவன் ஒரு முறை அவளிடமே கேட்டான். சமையலுக்கு ஆள் வச்சுக்கலாமா? நீயும் ரொம்ப சிரமப்படுற. அவன் வினவ அவளுக்கு ஏனோ அது பிடிக்கவில்லை. தன் கையால் சமைத்து அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாள். எனவே மறுத்துவிட்டாள். No problem, I can manage. அவள் உறுதியாய் கூறிவிட அவனும் விட்டுவிட்டான். தன்னவன் வயிறு வாடக்கூடாது என்று பார்த்து பார்த்து கவனித்துக் கொள்பவளுக்கு தெரியவில்லை. பசியில் அவன் வாடக்கூடாது என்று நினைப்பவள் விரகதாபத்தில் அவனை மூழ்கடித்து தன்னவனின் உணர்வுகளை வெடிக்க வைக்கப் போகிறோம் என்று அவள் அப்பொழுது அறிந்திருக்கவில்லை. தொட்டும் தொடாமலும் இருந்த இவர்களது நெருக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் சொல்லும் பொருட்டு காதல் ஒரு சம்பவத்தை நடத்தி வைத்தது. அன்று ஒரு கேஸை வெற்றிகரமாக முடித்ததற்காக கமிஷனர் வீட்டில் ஒரு பார்ட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கண்டிப்பா உன் ஒய்ஃபையும் கூட்டிட்டு வா, விஸ்வாவுக்கு அன்பு கட்டளையிட்டிருந்தார் கமிஷனர் ராஜன். மாலை நடக்கும் அந்த பார்ட்டிக்காகத்தான் இருவரும் கிளம்பிக் கொண்டிருந்தனர். வெள்ளை நிற ஷர்ட், ஜீன்ஸ் பேண்ட் சகிதம் தயாராகியிருந்தவன் தன் மனையாளின் வருகைக்காக ஹால் சோபாவில் அமர்ந்திருந்தான். அரை மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்தவன் பொறுமையிழந்து மாடியறை பார்த்து கத்தினான். யாழ்வி, ரெடியாகிட்டையா இல்லையா? இதோ பத்து நிமிஷம். மேலே இருந்து குரல் மட்டும் வந்தது. இந்த பொண்ணுங்க ஏன் தான் கிளம்புறதுக்கு இவ்வளவு லேட் பண்றாங்களோ? மனதிற்குள் புலம்பியவன் சலிப்பாக சென்று சோபாவில் அமர்ந்தான்.
போனை நோண்டிக் கொண்டு அமர்ந்திருந்தவன் மெல்லிய கொலுசின் ஒலியில் நிமிர்ந்து பார்த்தான். பார்த்தவனுக்குள் மின்சாரம் பாய்ந்த உணர்வு. அவனது கால்கள் அவனையும் அறியாமல் பிரமிப்பில் எழுந்து நின்றன. வைன் ரெட் என்பார்களே, அதன் நிறத்தில் புடவை. ஆங்காங்கு தங்க நிற கற்கள் பதிக்கப்பட்டிருக்க அந்த புடவையை சிங்கிள் ஃபிளீட் விட்டிருந்தாள். நடுமுதுகு வரை அடர்ந்திருந்த கூந்தல் சுருள் சுருளாக கேர்லிங் செய்யப்பட்டு விரித்து விடப்பட்டிருந்தது. அழகாக மை தீட்டிய புருவங்களுக்கு மத்தியில் சிவப்புக்கல் பொட்டொன்று இடம் பிடித்திருந்தது. இயற்கையாகவே சிவந்த இதழ்களுக்கு லிப்பாம் போன்று எதையோ தடவியிருந்திருப்பாள் போலும். நீற்றோ நீரோட்டத்தில் கண்ணாடியாய் பளபளத்தது. அதை கண்டவன் அவனையும் அறியாமல் தன் நாவை நீட்டி உதடுகளை ஈரப்படுத்தி கொண்டான். மாடியில் இருந்து இறங்கி வந்தவளை அங்குலம் அங்குலமாக ரசித்து கொண்டிருந்தான் அவன். சங்கு கழுத்தை வெள்ளைக்கற்கள் பதித்த நெக்லஸ் ஒன்று அலங்கரித்திருக்க காதுகளில் அதற்கு தோதாக வெள்ளைக்கல் பதித்த காதணிகள் இடம் பிடித்திருந்தன. ஆக மொத்தம் இதுவரை அவளிடம் அவன் காணாத அழகு அவன் கண்களுக்கு விருந்தாக அந்த ஆறடி ஆண்மகன் பித்தாகித்தான் போனான். உடலில் சரசரவென்று ஏதோ மாற்றம் நிகழ முதல் முறையாக அவனது உணர்வுகள் அவளை கண்டு எழுச்சி பெற்றன. இவ்வளவு வருவ வருட பிரம்மச்சரிய வாழ்க்கையில் அவனது உணர்வுகள் ஒரு முறை கூட அவனை இம்சித்ததில்லை. முதல் முறையாக பெண்ணவள் அவனது ஆண்மையின் உணர்ச்சிகளை அவனுக்கு அறிமுகப்படுத்த அந்த உணர்வுகளின் தாக்கத்தில் அவன் சற்று தடுமாறித்தான் போனான். இத்தனைக்கும் தொட்டிக்கொள்ளவில்லை, கட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் உணர்ச்சிகள் கடும் வேகத்தில் பாய்ந்து தன் இருப்பை அவனுக்கு தெரியப்படுத்தின. ஹோ காட்! தலையை அழுந்த கோதியவன் அவளிடமிருந்து தன் பார்வையை அகற்றினான். போகலாமா ஏசிபி சார்? வினவியபடி வந்தவளின் கண்களும் அவனைத்தான் மையலுடன் ரசித்து கொண்டிருந்தன. முறுக்கேறிய அவனது புஜங்களிடம் அவளுக்கு எப்பொழுதுமே ஒரு மயக்கம்தான். நரம்புகள் புடைத்திருந்த புஜங்களை எடுத்துக்காட்டும் விதமாக இறுக்கி பிடித்திருந்த அரைக்கை சட்டை மேல் பட்டன் போடாமல் விட்டிருந்ததினால் அதன் ஊடே தெரிந்த அவனது மார்பின் திண்மை. அவளது விழிகள் கன நேரத்தில் அவற்றில் படிந்து தடுமாற்றத்துடன் மீண்டன. பக்கவாட்டில் திரும்பி உதட்டை குவித்து ஊதியவன் ஒருவாறாக தன் உணர்வுகளை சமாளித்து கொண்டு let's go. அவள் முகத்தை பார்க்காமல் விடுவிடுவென்று நடந்தான். அவனது ஜாஸ் காரை கிளப்பினான். முன் சீட்டில் ஏறி அமர்ந்தவளுக்கு அவன் தன் சொந்த விஷயங்களுக்காக போலீஸ் ஜீப்பை பயன்படுத்துவது இல்லை என்ற எண்ணம் வந்து போனது. வண்டியை கீர் போட்டு ரிவர்ஸ் எடுத்தவனுக்குள் சிறு பதட்டம்தான். காரில் கமிழ்ந்திருந்த அவளுக்கே அவளுக்கான பிரத்யேக நறுமணம் மீண்டும் அவனுக்குள் உணர்வுகளின் போராட்டத்தை தூண்டிவிட பார்த்தது. இது சரிவராது. தலையை உலுக்கிக் கொண்டவன் காரை சாலையில் விட்டவாறு சிடி பிளேயரை ஆன் செய்தான். பாடலாவது அவன் உணர்வுகளை கட்டுக்குள் கொண்டு வரும் என்று ஒரு எண்ணம். ஆனால் அவனது நிலையை மேலும் அவஸ்தைக்குள்ளாக்குவது போல் பாடல் ஒலிபரப்பாக ஆரம்பித்தது. குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதலுறவாடி, நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி.
பாடல் ஒலிக்க அவன் பட்டென்று திரும்பி அவளை பார்த்தான். அவளும் பாடல் ஏற்படுத்திய அதிர்வுடன் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். மாலை கதிரவன் அந்தியில் சாய்ந்து நிலாமகள் பவனி வர ஆரம்பித்திருந்த முன்னிரவு நேரம். போக்குவரத்து அவ்வளவாக இல்லாத வெறிச்சோடிய சாலையில் கார் சென்று கொண்டிருந்தது. இதயத்தில் வலி ஒன்று வருது, உன் இமைகளின் முடிக்கொண்டு தடவு, நெஞ்சுக்குள்ளும் எரியுது நெருப்பு, இதை நீர் கொண்டு அணைப்பதுன் பொறுப்பு. பாடல் மேலும் தொடர அவனது மோகத்தின் தாபத்தை உணர்த்துவது போல் வரிகள் இருக்க அவன் சட்டென்று சிடி பிளேயரை நிறுத்திவிட்டான். தடுமாற்றத்துடன் அவன் ஜன்னலின் புறம் திரும்பிக் கொள்ள அவன் முயன்று சாலையில் கவனமானான். இருவருக்கும் இடையில் மௌனம் மட்டுமே ஆட்சி செய்தது. சில மணி நேர பயணங்களில் கமிஷனரின் வீடு வந்துவிட ஒரு மாதிரி தப்பித்த மனநிலையுடன் காரை விட்டு இறங்கினான் விஸ்வா. அடடே வா விஸ்வா, வாமா யாழ்வி, ஆர்ப்பாட்டமாய் வரவேற்றார் ராஜன். அவர் அருகில் புடவை கட்டிக்கொண்டு அமைதியான அழகுடன் நின்றிருந்தார் அவரது மனைவி லதா. விஸ்வேஸ்வரனை கண்டவுடன் மற்ற அதிகாரிகளும் வந்து அவனை வரவேற்க, நெல்லுக்கு பாயும் நீர் புல்லுக்கும் பாயும் என்பதைப் போல் அவளுக்கும் அப்படியொரு மரியாதை. மற்ற அதிகாரிகளின் மனைவிகள் தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு யாழ்வியை சூழ்ந்து கொள்ள விஸ்வா தனது ஆண்கள் கூட்டணியுடன் ஐக்கியமானான். யாழ்வி இயல்பாகவே சட்டென்று பழகிவிடுவாள் என்பதால் அனைவரிடமும் நட்பு பாராட்டுவது அவளுக்கு ஒன்றும் கடினமாக இருக்கவில்லை. பரவாயில்லையே, விஸ்வா சாருக்கு அப்படியே ஆப்போசிட் நீங்க. அவர் பேச கூலி கேட்பாரு, நீங்க நல்லா பேசுறீங்க. உங்களுக்குள்ள எப்படி செட்டாச்சு? ஒருத்தி வினவ அவள் எப்படி பதில் சொல்வாள்? வெளியுலகை பொறுத்தவரை அவர்கள் காதலித்து மணம் புரிந்தவர்கள் அல்லவா? அவள் சிரித்து மழுப்ப, உனக்கு தெரியாதா மாலினி, ரெண்டு பேருடைய காதலும் மோதல்ல ஆரம்பிச்சு காதல்ல முடிஞ்சிருக்கு, இன்னொருத்தி கூறினாள். ஆமா, எப்படியோ சமாளித்தாள் யாழ்வி. அப்புறம் பர்சனல் லைஃப் எப்படி இருக்குது மிஸ்ஸஸ் விஸ்வா? வெளியில தான் சிரிக்க மாட்டாரு, உங்ககிட்டேயாவது சிரித்து பேசுவாரா? ஒரு பெண் வினவ, மாதவிடாய் நாட்களில் அவன் தன்னை கவனித்து கொண்டதுதான் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. அவளது பார்வை அவளையும் அறியாமல் ஓடிச் சென்று அவனை தேட, மற்றவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தாலும் அவனது பார்வை அவளைத்தான் தொட்டு மீண்டு கொண்டிருந்தது. என்ன என்று புருவம் உயர்த்தியவன் ஒரு கையில் மது கிளாஸை வைத்திருக்க இன்னொரு கரத்தை பேண்ட் பாக்கெட்டில் விட்டிருந்தான். சுற்றி நின்றவர்களுடன் பேசியபடி இவளை பார்த்தவன் பெண்ணவளின் பார்வையை உணர்ந்து என்ன என்று ஒற்றை புருவத்தை மட்டும் உயர்த்தினான். சுற்றி அத்தனை பேர் இருக்கும் போதும் தனக்காக அவன் பேசிய ரகசிய மொழி அவளை வெட்கத்துக்குள்ளாக்க கன்னங்கள் இரண்டும் குப்பென்று சிவந்து போனது. அவளை சுற்றியிருந்த பெண்கள் குழு இந்த நாடகத்தை கண்டு கொள்ள ஓஹோ என்று ஆர்ப்பரித்தனர். அவர்களது கிண்டலில் அவள் தன் பார்வையை திருப்பிக் கொண்டாள். பஃபே முறையில் உணவு பரிமாறப்பட யாழ்வி தனக்கு வேண்டிய உணவு வகைகளை ஒரு தட்டில் எடுத்துக்கொண்டு அந்த பெண்கள் கூட்டத்துடன் நின்றாள். விஸ்வேஸ்வரனும் தனக்கான உணவு வகைகளுடன் அவளை தேடி வந்தான். இவன் வரவும் பெண்கள் குழு அவ்விடத்தை விட்டு அகன்றது.
இதுவே போதுமா? குறைந்த அளவில் இருந்த அவனது தட்டை பார்த்து அவள் வினவ, ம் போதும், வைன் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்குது. அவனுக்கு ஏனோ அவளிடம் பேசியபடி உணவருந்த வேண்டும் போல் இருந்தது. எனவே மற்றவர்களிடம் சொல்லிவிட்டு இவளை தேடி வந்துவிட்டான். இருவரும் அவ்வளவாக பேசிக்கொள்ளாவிட்டாலும் பார்வைகளால் அவ்வப்போது தீண்டிக் கொண்டார்கள். அதிலும் அவனது பார்வை அர்த்தமே இல்லாமல் நொடிக்கொரு முறை அவளை தழுவி தழுவி மீண்டது. ஸ்வீட் சாப்பிடலையா? இனிப்பை தொட்டு பார்க்காமல் அப்படியே வைத்திருந்தவளின் தட்டை சுட்டிக்காட்டி அவன் வினவ, ம் கடைசியா சாப்பிடுவேன் என்றவள் குலோப் ஜாமுனை எடுத்து ஒரு கடி கடிக்க சர்க்கரை பாகில் பளபளத்த அவளது இதழ்களில் அவனது பார்வை ஒரு கணம் அதிகமாகவே படிந்து மீண்டது. அந்த ஜாமுனுக்கும் அவள் லிப்ஸுக்கும் வித்தியாசமே இல்லை. அவன் மனம் சம்பந்தமே இல்லாமல் நினைத்து கொள்ள அவள் மீண்டும் குலோப் ஜாமுனை எடுத்து இன்னொரு கடி கடித்தாள். Oh God, she is tempting me. அவனது உதடுகளும் தன்னை ஈரப்படுத்தி கொள்ள பார்வையோ அவளது பளபளக்கும் இதழ்களையே மொய்த்தது. அவன் பார்வை தன்னிடம் இருக்கவும் வேண்டுமா என்று குலோப் ஜாமுனை காட்டி வேறு கேட்டு வைத்தாள். அவனுக்கு சட்டென்று புரையேறிவிட்டது. தண்ணீரை குடித்து சமாளித்தவன் அவள் புறம் பார்வையை திருப்பாமல் சாப்பிட்டு முடித்தான். கை கழுவி விட்டு வந்தவனை மீண்டும் அதிகாரிகள் சூழ்ந்து கொள்ள லதா வந்து யாழ்வியை அழைத்துச் சென்றாள். அப்புறம் என்ன சொல்றாரு விஸ்வா? அவள் ஆரம்பிக்க பேச்சு திசை மாறியது.